கிரகங்களின் நாடி வாதம், பித்தம், கபம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. வாதம் அப்படின்னா காற்று, பித்தம் அப்படின்னா ஹீட் வெப்பம், கபம் அப்படின்னா குளிர்ச்சி அப்படின்னு அர்த்தம். கடவுள் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா ஒரு காற்று, வெப்பம், குளிர்ச்சி இந்த மூணு காம்பினேஷன்லையும் இந்த உடலை படைச்சிருக்கான். இது மிகையினும் குறையினும் வியாதிகள் உங்களுக்கு வந்துடும். இப்போ எந்தெந்த கிரகம் என்னென்ன நாடிகள் தனக்குள்ள வச்சிருக்காங்க அப்படின்னா குரு, புதன், சனி வாத நாடி அப்படின்னா காற்று, சூரியன், செவ்வாய், ராகு, கேது பித்த நாடி அதாவது ஹீட், சுக்கிரன், சந்திரன் கூலிங். இப்போ ஒரு ஜாதகத்துல இது கூடிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த நாடியுமே கூடும், குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதனுடைய தன்மைகள் குறையும். இப்போ இதை வச்சு உங்க பாடி வந்து ஹீட் பாடி, கூலிங் பாடி இது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு வந்து நெஞ்சில கபம் கட்டிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கபம் அப்படின்னு என்னன்னா குளிர்ச்சி, இதனால எனக்கு வந்து சளி பிடிச்சிருச்சு. உங்க ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு என்ன மாதிரியான வியாதிகள் வரலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இந்த கிரகங்கள் வலிமையா இருக்குது, வீக்கா இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இதனுடைய வியாதிகள் உங்க உடம்புல இருக்குதான்னு செக் பண்ணிட முடியும்.